உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு அற்புதமான ஒரு அதிசய மூலிகை ஒன்று இருக்கு. பொற்கொன்றை அல்லது சரக்கொன்றைன்னு பேர். அதுல வந்து தங்கச்சத்து அதுல அதிக அளவுல இருக்கு.
தங்க பஷ்பம்னு சொல்கிறோமே அது மாதிரி ஒன்று.
ஈகையினால கொடுத்தது அதான் மூலம் பிளஸ் ஈகை மூலிகை. அதை தேன் கலந்து எடுக்கும் பொழுது ஒரு மேஜைக்கரண்டி அளவுக்கு காலையில ஒருக்க மாலையில ஒருக்க எடுத்தாச்சுன்னா இந்த உடம்பு அப்படி பொன்னிறமாக மிளிரும்.
ம்.
எவர் ஒருவர் இயற்கை உணர்ந்து இயற்கையோடு இயற்கையாக லயமாகி இருக்கின்றாரோ, இயற்கை பெருவெளியினராகி, இயற்கை இன்ப வடிவினராகி, இயற்கை தனி அறிவினராகி அப்படிங்கிற.
ம். ம்.
இப்போ நேச்சர் is God signature. பொற்கொன்றை அல்லது சரக்கொன்றைங்கிற மூலிகையை பாடம் பண்ணி அந்த பூக்களை எடுத்தாச்சுன்னா 120 நாள் தொடர்ந்து எடுக்கணும்.
ம்.
காலையோ மாலை ரெண்டு வேளை எடுத்தாச்சுன்னா அண்டங்காக்கா கருப்புல இருந்தா கூட என்ன செஞ்சிருவாங்க, மினு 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 மினுன்னு ஆயிடுவாங்க.
ம். ம். மூலிகை பக்காவான விளைவு தரும், பக்க விளைவு எதுவும் தருமா?
பக்கவான விளைவுகள் தரும், ஆனா பக்க விளைவுகளை தரவே தராது.
இயற்கையை ரசிக்கிறவங்க பயணம் போவாங்க, இறைவனை உணரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பயணத்தை ஏற்பாடு பண்ணி தர்றீங்க.
இந்த இமயமலை பயணம் வந்து ஒரு 12 நாள் பயணம்.
ம்.
விமானத்தின் மூலமாக வடலூர் பெருவெளியில வள்ளல் பெருமான தரிசனம் செய்து அவருடைய அருளால தான், அவன் அருளாலே குலுக்க மாதிரி உள்ள உடம்பு உள்ளவங்க அம்மாக்கள் கூட அத்திரி மகரிஷியோட அந்த ஆற்றலால என்ன செஞ்சிருவாங்க, அங்க மேலே ஏறி தரிசனம் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ம்.
இந்த அத்திரி மகரிஷி தாத்தா இருக்காரு, அவர் எப்பவுமே இயற்கை விரும்பி.
ம்.
அவர் இருக்கிற இடத்துல ஒண்ணு ஆறு இருக்கும் அல்லது அறிவு இருக்கும்.
ம்.
அங்க அறிவும் இருக்குது, ஆறும் இருக்குது.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இப்போ இன்றியமையாத ஒன்றாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஆன்மீகத்தை கேட்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டம் கொண்டு வரதுக்குண்டான நிறைய பயிற்சி முறைகளை சொல்லித்தருது. நிறைய நேர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறேனே அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிட்டு இருக்குது. விவரம் தெரிந்த 5 வயதிலிருந்து எத்தனை வயதுடையவர்கள் 100 வயதாக இருந்தாலும் பலனுள்ள பல விஷயங்களை இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தந்துட்டுருக்குது. இன்றைக்கும் உங்களுக்கான விளக்கங்களை, வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல விஷயங்களையும் சொல்வதற்காக நம் நிலையத்திற்கு வந்திருக்கிறார் ஞானாலய வள்ளலார் கோட்டம் நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்தா சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சுவாமி.
Aadhan Aanmeegam மெய்யன்பர்களுக்கு வள்ளல் பெருமான் அருளோடு அன்பு அருளாசிகள்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், 30 வருஷம் சர்வீஸ் முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆகிறப்ப வாங்கின சம்பளத்தை என் பையன் முதல் மாதமே வாங்கினான்னு சந்தோஷமாக சொன்னார். ஆனால் அவருக்கு 60 வயசில் வந்த தொந்தரவுகள் அந்த பையனுக்கு 28-30 வயசுலேயே வந்துருச்சு. இது கிடைச்சா சந்தோஷப்படுறோம், அது வந்து கஷ்டப்படுறோம். எல்லாமே வந்து உடம்ப வந்து என்ன வயதானாலும் நம்ம வயசானவங்களாம் டிஷர்ட் போட்டுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ சின்ன வயசுலேயே நிறைய வயோதிகத்தனம் வந்துருச்சு. ஏன்னா அவங்களுடைய உணவாகட்டும், அவங்களுடைய வேலை முறைகளாகட்டும் எல்லாமே வந்து இளமையாக இருக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு தோல்வி தான் மிஞ்சுது. ஆனால் நீங்கள் வந்து சரியாக அனைத்துக்கும் சித்திர தாத்தாக்கள் வழி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க என்ன மாதிரியான மூலிகைகள் உட்கொள்ளலாம், அதுக்கு வழிமுறைகள் உண்டான்னு சொல்லுங்கள்.
பிரச்சனைகளுக்கு தீர்வில்லாத எதுவுமே கிடையாது. ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் மூலிகை ஒன்று இருக்கு. பொற்கொன்றை அல்லது சரக்கொன்றைன்னு பேர். அது சரியாக சித்திரை வைகாசி மாதத்துல தான் அது வந்து இந்த பொற்கொன்றை பூ மலரும். அந்த மரமே பார்த்தாச்சுன்னா அவ்வளோ அழகா இருக்கும், பூத்திருக்கும். சரசரமா பொன்னிறத்துல அப்படி பூத்து அப்படி அவ்வளோ அழகா இருக்கும்.
ம்.
அதில் வந்து தங்கச்சத்து அதில் அதிக அளவில் இருக்கு.
இப்போ தங்க பஷ்பம்னு சொல்கிறோமே, அது மாதிரி ஒன்றானது
தங்க பஸ்பத்துல கூட சில நேரம் இந்த வைத்திய முறைகள்ல முப்பு என்று ஒன்று சேர்ந்து செஞ்சாதான் அது முழுமையான அதோட மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உலோகத்தன்மை மாறும்.
தன்மை இருக்கும்.
ஆனா இயற்கை இறைவனுடைய பெரிய மூலம் பிளஸ் ஈகை மூலிகை.
ம்.
ஆதி மூலம் ஆகிய இறைவன் ஈகையினால கொடுத்தது, அதான் மூலம் பிளஸ் ஈகை மூலிகை.
ம்.
ஆதி மூலமாகிய இறைவன் ஈகையினால் கொடுத்தது மூலிகை.
ம்.
இந்த சரக்கொன்றை அகத்திய பெருமான் அவ்வளோ அற்புதமாக அதை விளக்கி சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த பூக்களை பறித்து அதற்கு முறைப்படியே அதற்குண்டான சுத்தி முறைகள் இருக்கின்றது.
ம்.
அந்த பூக்களை சுத்தி செய்து சீந்தில் சர்க்கரை என்று ஒரு இருக்கு. சீந்தில், அந்த சீந்தில் என்றாலே அமிர்த சஞ்சீவி என்று நம்மளுடைய சித்தர் பெருமான்கள் சொல்வார்.
ம். ம்.
அமிர்தம் அண்ட் சஞ்சீவி, இந்த ரெண்டும் கலந்தது அமிர்த சஞ்சீவி.
ம். ஆ.
அதற்கு இயற்கை கிடைக்கக்கூடியதான் ஒரு கொடி, அது சீந்தில் கொடி.
அதுவும் இயற்கையாக கிடைக்கிறது தான். ம். ஆடடா!
அதற்கு இன்னொரு பேர் வந்து அமிர்த சஞ்சீவி. அந்த அமிர்த சஞ்சீவின்னு சொல்லக்கூடிய அந்த சீந்தில் கொடியை சர்க்கரை பண்ணலாம்.
ம்.
அந்த சீந்தில் சர்க்கரையும் இந்த சரக்கொண்ட பூவையே தக்க முறையில பாடம் செய்து அதை தேன் கலந்து எடுக்கும் பொழுது ஒரு மேஜைக்கரண்டி அளவுக்கு காலையில ஒருக்கா மாலையில ஒருக்கா எடுத்தாச்சுன்னா இந்த உடம்பு அப்படி பொன்னிறமாக மிளிரும்.
ம். ம். உணவுக்கு முன்.
நம்மளோட உடம்புல தோல்ல உள்ள நிறத்தை உருவாக்குவது மெலனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுரப்பி தான்.
ம். ம்.
அது மிக அற்புதமாக சுரந்து முகம் பட்டு போன்ற உடம்பே பொன்னிறமா அப்படி தக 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 தகன்னு தனியாக அதற்காக தங்க புஷ்பமோ வேற எதுவும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். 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 நிறைய பூச்சி கிரீமெல்லாம் இப்போ வந்துருச்சு மேலே பூசிட்டு போகிறதுக்கு.
ஆமா, இது எதுவுமே இல்லை, இது இயற்கை.
ம்.
எவர் ஒருவர் இயற்கை உணர்ந்து இயற்கையோடு இயற்கையாக லயமாகி இருக்கின்றாரோ அவர் இறைவனுக்கு மிக சமீபமாக இருக்கின்றார்.
ம். ம்.
நிச்சயமாக இறைவனை கண்டறிவார். இந்த வள்ளல் பெருமான் இறைவனை சொல்லும் போதே இயற்கை பெருவெளியினராகி, இயற்கை இன்ப வடிவினராகி, இயற்கை தனி அறிவினராகி அப்படிங்கிற.
ம். ம். ம்.
இப்போ நேச்சர் is God signature.
ம்.
பெரிய லெவல்ல சைன் பண்ணா சிக்னேச்சர்லேயே ஒரு என்ன இருக்கு, ஒரு நேச்சர் இருக்குது.
ம்.
அதனால இது இறைவன் இயற்கையாகவே நமக்கு கொடுத்த அரும்பெரும் கொடை.
ம்.
இந்த பொற்கொன்றை அல்லது சரக்கொன்றைங்கிற மூலிகையை பாடம் பண்ணி அந்த பூக்களை எடுத்தாச்சுன்னா 120 நாள்
ம். ம்.
தொடர்ந்து எடுக்கணும். காலை வேளை மாலை 2 வேளை எடுத்தாச்சுன்னா அண்டங்காக்கா கருப்புல இருந்தா கூட என்ன செஞ்சிருவாங்க, மினு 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 மினுன்னு ஆயிடுவாங்க.
ம். ம்.
இது வந்து முகம் வந்து உடம்பே பொன்னிறமாக மாறும்.
ம்.
நிறைய அனுபவங்களை இதில் பார்த்துருக்கோம்.
ம்.
இதோடு மட்டும் இல்லாம உடம்புல உள்ள 72,000 நாடி நரம்பும் இரும்பு மாதிரி உறுதி பெற்றுவிடும்.
ம். ம்.
இதற்கெல்லாம் மேல ஒரு கிரானிக்கல் அன்கியூரபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
18 வகையான வலிப்பு நோய்கள் இருக்கு. இந்த காக்கை வலிப்பு, குமரகண்டன், முயல்கண்டன் அப்படின்னு மொத்தம் ஒரு 18 வகையான வலிப்பு இருக்கு.
ம். ம். ம்.
அந்த 18 வகையான வலிப்புகள் நோய்களையும் நீக்கி அதோடு மட்டும் இல்லாமல் உடம்பே என்ன செஞ்சோம், கனகம்போல் சடமாமே அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஆ.
தங்க நிறத்துல உடம்பு என்ன ஆயிரும், உறுதிக்கு உறுதி, நிறத்துக்கு நிறம்.
ம்.
அப்போ இறைவனுடைய பெரிய கொடையை, அதை தாத்தாங்கள் நம்ம சித்தர்கள் பெருமான்களுடைய அருங்கொடையை நம்ம என்னன்னு சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
ம். <laughs> ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசன்ற மாதிரி நரம்புக்காக எடுத்துக்கிட்டால் உடம்பு பொலிவு பெறுது, உடம்பு பொலிவுக்கு எடுத்துட்டா நரம்பு உறுதி பெறுது.
ஆமா,
எவ்வளோ பெரிய ஆஃபரில் வருது பாருங்க அந்த மூலிகை.
இறைவனுடைய பெருங்கருணை அது.
இயற்கை இந்த மாதிரி மூலிகைகள் எடுக்கிறப்ப எதுவும் அதுக்கு பத்தியம் இருக்கணும்னு இருக்குது.
இந்த 120 நாட்களும் கண்டிப்பாக வந்து அவங்க அசைவ உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. தன் ஊன் பெருக்க தான் பெரிது ஊனுண்பானை எங்கனம் ஆளும் அருள் அப்படின்னு.
ம். ம்.
பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை உண்டென்பவருக்குங்கிறாங்க.
ம்.
தன்னுடைய உடம்பை பறக்க வைப்பதற்காக தான் பிற உயிரை கொன்று அந்த பிணத்தை ஒருவர் தின்னுவாரையானால் அருள் எப்படி வந்து ஆளும் அப்படின்னு கேட்கிறார் திருவள்ளுவர்.
ம். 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 ம்.
அது மட்டும் அல்லாம எப்படி பணத்தை பக்குவமாக பாதுகாத்து சேமிக்காதவர்களுக்கு செல்வந்தருங்கிற பேரு கிடையாதோ, புலால் உண்ணுபவர்களுக்கு அருள் உடையவருங்கிற சிறப்பு அறவே கிடையாதுங்கிறார்.
ம். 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 ம்.
அந்த புலால் அப்படின்னாலே பிற உயிர்களுடைய பிணம், பிற உயிர்கள் செத்து ஒளிந்த அந்த பிணம், அதை நீக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ ஆரம்பத்துல ஒருத்தர் சொன்னீங்க, நான் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய நிலையில பெறக்கூடிய சம்பளத்தை என்னுடைய மகன் முதல் மாசத்துல பெற்றாருன்னா அதற்கு காரணம் என்னன்னா அருள்.
ம். முதல் மாச சம்பளம் வாங்கி. ம். ம்.
இப்போ அதிர்ஷ்டம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அதிர்ஷ்டம்னா என்னன்னு கேட்டா யாருக்கும் தெரியாது.
அது இஷ்டமா வந்துட்டு போறதா அதிர்ஷ்டம்.
அது இஷ்டத்துக்கு வர்றது அருள் அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாங்க.
ம்.
திருஷ்டம் என்றால் பார்வை, அதிர்ஷ்டம் என்றால் கண்ணுக்கு புலனாகாத அருள் பார்வை.
ம்.
அந்த கண்ணுக்கு புலனாகாத அருள் பார்வையை நமக்கு அதிர்ஷ்டம், அருள்.
ம்.
அந்த அருளை என்ன செய்ய முடியாது. இப்போ ஒரு மின்சாரத்தை பார்க்க முடியுமா? முடியாது.
உணரலாம், எல்லா பொருட்கள் மூலியமா வந்து பயன்பெறலாம்.
ஆமா, எல்லாவற்றையும் ஒளிரும், எல்லா வேலையும் செய்யும்.
ம்.
ஆனா அந்த மின்சாரத்தை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது.
கண்ணால் பார்க்க முடியாது.
ஆனா தொட்டா என்ன செய்யும்?
தொட்டு பார்க்குறோம், இருக்க மாட்டாங்க.
சாக்கடிக்கும். அதை தக்க ரீதியில என்ன செய்யணும், அதை உபயோகப்படுத்திக்கிட்டா நல்லது.
ம். பயன்படுத்துகிற மாதிரி.
ஆனா அதுல ஆபத்து இருக்கு. அருள் என்ன கிடையாது, ஆபத்து இல்லை.
ம். ம்.
அதான் திருக்குறள் திருவள்ளுவர் பெருமான் அருள் இருக்கிறார். நல்லாற்றான் நாடி அருளாக பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை அப்படிங்கிறார்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம வள்ளல் பெருமான் அருளுரின் எல்லாம் ஆகும் ஈதுண்மை அருளுற முயல்கவென்று அருளிய சிவமே.
ம். ம். ம்.
இந்த அருளுங்கிற ஒரு செல்வத்தை நீங்க பெற்றுக்கொண்டாலே உங்களுக்கு எல்லா செல்வங்களும் வண்டி போட்டு வந்து உங்க காலடியில மண்டி போட்டு நீங்க என்ன செய்யற, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு அது தயாரா இருக்கும்.
ம். ம்.
அதனால அந்த அருளை என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அதற்கு உண்டான மூலிகையிலும் ஒரு அருள் சக்தி தான். அருள் என்பது என்ன? தெய்வீக அருள் காந்த சக்தி.
ம்.
அந்த தெய்வீக காந்த சக்திக்கு பேர் தான் அருள். அந்த அருளை மூலிகைகளும் உண்டு பண்ணும், மன தூய்மையும் உண்டு பண்ணும்.
ம். ம்.
அன்போடு உருகிய அகம் குழைவார்க்கு அன்றி என்போல் மணியை எய்த உணாதேங்கிறாங்க.
ம். இந்த மூலிகையை வந்து அந்த அசைவம் சாப்பிட்றப்ப வேலை செய்யாமல் விட்டு உண்டான முழு வேலையும் செய்யும்.
அதனால காதரும் தெரிச்சு ஓடிப்படும் அருள் சக்தி.
ஓ.
அதனால பொதுவிலே நமக்கு வந்து எப்பவுமே இடையறாது நமக்கு நன்மை நடக்கணும்னா இந்த புலால் உணவுகளை தவிர்த்தல் நல்லது.
ம்.
அதான் கொலை புலை தவிர்த்தவர் மட்டுமே உள்ளே புகும்னு என்ன செஞ்சிருக்கிறார் வள்ளல் பெருமான். தான் அருளால் யாரிடம் ஒரு பைசா வாங்காம இரும்பையும் செம்பையும் தங்கமாக்கி அதை வைத்து உருவாக்கின அந்த சத்தியஞான சபையில வடலூர்ல கொலை புலை தவிர்த்தோர் மட்டும் உள்ளே வரவுன்னு போட்டிருக்கிறார்.
ம். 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 <laughs>
அதனால இந்த மூலிகைகளை எடுக்கும்போது அதற்கு உண்டான பக்குவத்தோடு எடுத்தா இதை விட என்ன வேற நன்மை இருக்கு சொல்ல பாருங்க. எல்லாமே உங்களை தேடி வந்து நாடி வந்து நிற்கும்.
மூலிகை பக்காவான விளைவு தரும், பக்க விளைவு எதுவும் தருமா?
பக்கவான விளைவுகள் தரும், ஆனா பக்க விளைவுகளை தரவே தராது.
<laughs> கிடையாது. ம்.
இது வந்து 120 நாள் எடுக்கணும்.
ம்.
ஆனால் இந்த வாய்ப்பு இறைவன் ஒரே ஒரு முறை தான் கொடுக்குறார்.
ம். ம்.
வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த சரக்கோட்டை என்று சொல்லக்கூடிய மரம் பூக்கும்.
ம். ம்.
அந்த காலங்களில் அதை என்ன செஞ்சுக்கணும், சேமித்து அதை பக்குவப்படுத்தி இது பண்ணியாச்சுன்னா உடம்பே என்ன செஞ்சிடும், தங்க மாதிரி மின்னும், நரம்பு மண்டலம் என்ன செய்யும், அப்படி இரும்பு மாதிரி என்ன செய்யும், அற்புதமான ஒரு ஆற்றலை தரும்.
ம். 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 இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் மாதம்னா 15ஆம் தேதி எப்போ வரும் விடுமுறைன்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் ஆகஸ்ட் மாதம்னாலே இமயமலை பயணம்தான்ற அளவுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க. இயற்கையை ரசிக்கிறவங்க பயணம் போவாங்க, இறைவனை உணரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பயணத்தை ஏற்பாடு பண்ணி தட்டீங்க. இந்த இமயமலை அனுபவத்தை இன்னைக்கு ஒரு பதிவா.
அதாவது ஆகஸ்ட் இருந்தாலே 8வது மாசம்.
<laughs>
8வது மாசம் இந்த பயணத்தை மேற்கொண்டா எட்டாத சிகரத்தை எட்டலாம்.
எட்டாவதும் கிட்டும்.
ஆமா, எட்டாவது கைக்கு எட்டாதெல்லாம் என்ன செஞ்சிடும், கை மேல கிட்டும்.
கிட்டும்.
அதற்கு மேல இந்த இமயமலை பயணம் வந்து ஒரு 12 நாள் பயணம்.
ம்.
விமானத்தின் மூலமாக வடலூர் பெருவெளியில வள்ளல் பெருமான தரிசனம் செய்து அவருடைய அருளால தான், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி.
பயணிக்கிற எல்லாமே வடலூர்ல தான் சங்கமிக்கணும். இங்கேருந்து ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பாக அதாவது திருவண்ணாமலையில ஜோதி ஏத்துற மாதிரி இமயமலையில கடந்த 21 ஆண்டுகளாக அருட்பெருஞ்சோதி மகாஞான தீபத்தை ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அதற்குண்டான திரி ஒரு 250 கிலோ ஒரே கொப்பரையில அந்த நெய் பிடிக்கும்.
ம்.
அதற்குண்டான திரி வந்து வடலூர் பெருவிழர் சத்தியஞான சபையில சத்திய தர்மாச்சாலையில வைத்து வழிபட்டு தான் இங்க இருந்து தான் அந்த திரியை கொண்டு போவோம்.
பயணிக்கிறவங்களும் வந்துருவாங்களான்னு கேட்குறேன் நான்.
கண்டிப்பாக வர வேணும்.
அங்கேருந்து தான் தொடக்கம்.
விமான நிலையத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தா கூட வடலூர் வந்து வள்ளல் பெருமானுடைய அருளை பெற்றுதான் என்ன செய்ய முடியும், இந்த பயணத்துல கண்டிப்பாக கலந்து விட வேண்டும்.
கிளம்பு. புறப்படும்.
இது கண்டிப்பான ஒரு தெய்வீக சட்டம் இது, இதுல எந்த மாற்றமும் இல்லை.
நிறைவு. ஓ! ம். ம்.
அந்த பயணம் அப்படி தொடங்கும் பொழுதுதான் எங்கொரு தீமையும் இணைத்தொடர் ஆவகை கங்குலும் பகலுமை காவல் செய் துணையை.
ம்.
21 ஆண்டுகளாக பயணம்.
ம்.
இதுவரைக்கும் எத்தனையோர்கள் பயணப்பட்டிருக்காங்க. யாருக்கும் ஒரு சின்ன ஒரு துளி அளவுல, அணு அளவுல, அணுவுக்கு அணு அளவு கூட ஒரு துன்பமும் துயரமும் நடந்தது கிடையாது.
ம்.
அருளே வந்து என்ன செய்யும், அப்படியே பாதுகாத்து அப்படி நம்மளை அப்படியே வழி நடத்துற கண்கூடாக உணரலாம்.
ம். ம்.
அந்த பயணத்துல போறதுக்கு ஒரு நாள், விமானத்துல வர்றதுக்கு ஒரு நாள், 10 நாள் இமயமலையிலே.
ம்.
இன்னைக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடியது
ம்.
அத்திரி மகரிஷி பர்வதம்னு அங்க இருக்கு.
ம்.
அந்த அத்திரி மகரிஷி பர்வதம் நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம்.
அத்திரி மகரிஷியும் அனுசிய சப்த ரிஷிகள்ல முதல் ரிஷி யாரு? அத்திரி மகரிஷி தான்.
அத்திரி. அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஏன்னு வர்றதுனாலயா?
அதனாலதான் என்னவோ அவர் முதல் முதலாக முதல் ரிஷியா இருக்கிறதா அவரு பேர்ல தொடங்குனது ஏன்னு வச்சுட்டாங்களோ ஆணு வச்சுட்டாங்களோ தெரியல. அது ஆங்கிலத்துல சொன்னா ஏ, தமிழ்ல போனா ஆ.
எல்லாத்துக்கும்
அதனால அத்திரி மகரிஷி.
முதல் எழுத்து.
அதனாலதான் அத்திரி மகரிஷியோடைய ஏன்னு கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரிக்கு பக்கத்துல
ம். ம். ம்.
சுசீந்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம் இருக்கு.
ஆஞ்சநேயர் வழிபடுவாங்களா?
அந்த சுசீந்திரத்துல தாணுமாலயன், தாணுமாலயனா உள்ளுக்குள்ள இருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அத்திரி மகரிஷி பெருமான்.
ம். ம்.
அத்திரி மகரிஷியை வணங்கினா எங்க போயிடலாம்?
ம்.
சுசீந்திரம் தாணுமாலயன் ஆலயத்துக்கு போனா அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிட்டும். அதற்கு அடுத்ததாக பொதிகை மலைக்கும் குற்றால மலைக்கும் இடையில
ம். ம். ம்.
அத்திரிவனம் என்று ஒன்று இருக்கின்றது.
ம். ம்.
சதுரகிரியில
ம்.
அத்திரி குகை இருக்குது, அத்திரி மகர்ஷியோட குகை இருக்குது.
தவம் செஞ்ச இடம்.
இன்னைக்கும் அவர் இருந்துகிட்டு இருக்கிறார். ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாமரன் முதல் முதலாக சதுரகிரி போறோம்.
ம். ம். ம்.
போயிட்டு அப்படி திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது ஒத்தையடி பாதை, கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் அந்த பாதை அப்படி வழிநெடுக போயிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
போயிட்டு இருக்கும்போது அப்படி திரும்பி வரும்போது மாலை கருக்கள் ஒரு சாயங்காலம் 5:30 மணி அளவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்கு முழுக்குன்னு வழுக்கு பாறை,
ம். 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 ம்.
மேல இருந்து ஆகாய கங்கை கரவரண்டு அது அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ.
அதுல அப்படியே அருவி மாதிரி விழுந்து ஒரு பெரிய நீர்நிலை தடாகத்துல விழுந்து மறுபடியும் அந்த ஆகாய கங்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அதை ஒட்டி, அந்த வழுக்கு பாறையை ஒட்டி ஒரு கல்லால மரம் இருக்குது.
ம். ஓ.
அந்த கல்லால மரத்தை பார்த்த உடனே நமக்கு அதற்கு கீழே உட்கார்ந்து தவம் பண்ணணும் அப்படி ஒரு உள் உணர்வு.
ம். ம்.
சரியான பாதைகள் இல்லை, நிறைய பார்க்குறோம்.
ம். ம்.
கண்ணுக்கு எட்டினாப்புலதான் அந்த வழுக்கு பாறை இருக்கு.
ம்.
அந்த வழுக்கு பாறை பக்கத்துல உட்கார்ந்து நம்மளே ஒரு பாதையை உண்டு பண்ணி அதை போய் உட்கார்ந்தா கண்ணை மூடுன உடனே
ம். ம்.
ஒரு அற்புதமான, நான் மயக்கத்துல இல்லை, தூக்கத்துல இல்லை, கனவுல இல்லை, ஜஸ்ட் கண்ணை மூடி இருக்கிறேன், அவ்வளவுதான்.
ம். ம்.
என்னுடைய உணர்வு நல்லா இருந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
ஒரு அற்புதமான ஒரு காட்சி.
ம். ம்.
என்ன காட்சி என்ன, ஒரு அழகான குகை.
ம்.
தங்கம்னா தங்கம், இன்னதுன்னு மாற்று சொல்ல முடியாத அளவுக்கு கண்ணை பறிக்கக்கூடிய அளவுக்கு பொன்னிற ஒளியோடு 9 சித்தர்கள் பெருமான்கள் எனக்கு காட்சி கொடுத்தாங்க.
ம். ம். தங்க நிறத்துல.
தங்க நிறத்துல காட்சி கொடுத்தாச்சுன்னா ஒரு 1000 கிலோ பனிக்கட்டிய என் தலையில உடைச்சு ஊட்டின மாதிரி ஒரு பெரிய ஆனந்த பரவச நிலை.
ம். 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 ஆ. ம்.
கண்ணிலிருந்து கண்களில் நீர் பெருகி கால்வழிந்து ஓடிடுங்கிறார் வள்ளல் பெருமான்.
ம். ம்.
அந்த மாதிரி ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்துன்னு அப்படி தாராதாரையா ஆனந்த பரவசத்துல என்ன செய்யுது, கண்ணீர் ஊற்றுது.
ம்.
எனக்கு அந்த நிலையிலிருந்து கீழே இறங்குறதுக்கு என்ன இல்லை, மனமே இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி நேரத்துல அந்த காட்சி மறந்து கண்ணு முழித்து பார்த்தா 1.25 மணி நேரம் போனதே தெரியல, 6:45 ஆகி போச்சு.
ம். பா.
கரு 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 கருன்னு இருட்ட ஆரம்பிச்சுது.
ம்.
அங்க பார்த்தாச்சுன்னா பெரிய பெரிய உருண்டை உருண்டை பாறைகள், அந்த ஆகாய கங்கை அடித்து புரட்டி போட்ட பெரிய 2 பேரும் கட்டி போடக்கூடிய மரங்கள் குறுக்க சாய்ந்து கிடக்குது.
ம்.
ஆனா நம்ம சித்தர்கள் தாத்தாக்கள் இங்கதான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா நேரம் காலம் சரியில்லை. அதனால பெரிய கும்பிடா போட்டு, தாத்தா மறுபடியும் வர்ற உங்க பேரை அப்படின்னு ஆசையை வாங்கிட்டு அப்படி கீழே இறங்கி வந்துட்டோம்.
ம். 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 ம்.
அடுத்த தடவை போகும்பொழுது நம்ம கூட ஒரு மருத்துவ துறையை சார்ந்த ஒரு அன்பர் கூட வந்துகிட்டு இருக்கிறார்.
ம். ம். ம்.
கூட வந்துகிட்டு இருக்கும்போது நிறைய அங்க போறோம், பெரிய பாறையை தாண்டுறோம், அந்த மரங்களை தாண்டுறோம்.
ம். ம்.
தாண்டி அங்க பார்த்தாச்சுன்னா அது வரைக்கும் அப்படியே ஆறா ஓடிட்டு இருந்த ஆகாய கங்கை அங்க அருவியா மாறுது.
ஆ.
அருவியா மாறி செங்குத்தாக விழுந்து ஒரு நீர்நிலை, ஒரு தடாகம், அதை கிறிஸ்டல் கலீர்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. ம்.
கண்ணாடி பளிங்கு கலர்ல இந்த தண்ணீர் அப்படியே தெரியுது.
ம்.
அதுக்கு மேல பயணம் செய்யறதுக்கு பாதை இல்லை. ஆனா தாத்தா கொடுத்த காட்சி நமக்கு தப்பாதே அப்படின்னு சொல்லி அதை பார்க்கும் பொழுது அந்த மருத்துவரையா அங்க இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நம்ம அதை கடந்து போறோம்.
ம்.
போன உடனே இடுப்பளவு தண்ணி, அது தாண்டா ஈசான மூலையில ஒரு சின்ன ஒரு பாதை, அதை பார்த்தாச்சுன்னா ஒரு பாறை, அது அப்படி மேலே எழுந்து பார்த்தா ஒரு குகை.
ம். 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 ஓ! பாறைய தாண்டி.
கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் அப்படின்னு குகையை கண்டு கொண்டேன்.
ம். ஆ.
நீங்க வாங்க மருத்துவர் ஐயா வாங்கன்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு உள்ள போய் அமர்ந்து இருக்கிறோம்.
ம்.
அந்த குகைக்குள்ள மத்தியானம் 1:30 மணி அளவுக்கு பஞ்சவாத்தியம்னா பஞ்சவாத்தியம்.
ம். ஓ!
பஞ்சவாத்தியம் என்பது சிவன் கோயில்ல உட்பிரகாரத்தை மட்டும் வாசிப்பாங்க.
ஆமா, ஆமா.
விதிவிலக்கா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குள்ளேயும் வாசிப்பாங்க.
ஓ!
ஆனா அந்த பஞ்சவாத்தியம் எங்க இருக்குது?
குகைக்குள்ள.
அந்த குகைக்குள்ள ஜிங்கு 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 ஜிங்குன்னு சும்மா அப்படியா ஒரு அற்புதமான இனிய ஓசை. மெய் மறந்து ஒரு 20 நிமிடம் நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கேட்டு அப்படியே மெய் மறந்து ஆனந்த பரவசத்தை கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ம். ம்.
கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது நிறைய ஆச்சு. பெரிய கும்பிடு போட்டு சரி என்ன தவம் பண்ணுவோம்.
ம். ம்.
தவம் பண்ணுவோம்னா கண்களை மூடி தவம் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவர் ஐயா அப்படி பிராண்டுறாரு, சாமி சாமி சாமி.
ம். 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 ம்.
என்ன மருத்துவர் ஐயா? தா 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 அப்படிங்கிறார்.
தங்கம். ம்.
அங்க பார்த்தா அப்படி தங்க நிற சிம்மாசனத்தால், தங்க சிம்மாசனம் நவரத்னம் பொதித்த நிலையில அப்படி பொன்னிற தோற்றமாக அத்திரியந்தன் ஆசிரமத்திற்கு வந்தீர்களோ அனந்த கோடி அருளாசிகள்.
ம்.
நேரடியாக கண்ணை மூடி இல்லை, மயக்கத்துல இல்லை, கனவுல இல்லை, நிகழ்வாக நனவுலேயே அந்த தரிசனம்.
ம். ம்.
அப்பேற்பட்ட ஒரு அருட்பெரும் கருணைக்கு சொந்தமானவர் தான் யாரு?
தெரியும்.
அத்திரி மகரிஷி. அவங்களுடைய சரிபாதி பாட்டி இருக்காங்களே, அனுசுய பாட்டி, மும்மூர்த்திகளாவே மும்மூர்த்திகளை வந்து பச்சை குழந்தை என்ன செஞ்சாங்க, கையில வைத்து என்ன செஞ்சாங்க, அவங்க குழந்தையாக்கி.
மனுஷன். ஓ!
அதுக்கு பிறகு முப்பெரும் தேவியர்களால கூட முடியவில்லை அவங்களோட சுயரூபத்துக்கு கொண்டு வரக்கூடியதுக்கு.
ம். ம்.
அப்புறம் எல்லாம் காலில் விழுந்து அப்பேற்பட்ட அருளுக்கும் ஆற்றலுக்கும் சொந்தக்காரங்க தான் அத்திரி மகரிஷி அனுசுய தேவி.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் தம்பதி சமேதரா அமர்ந்திருக்கக்கூடிய இடம் எங்க இருக்குன்னா இமயமலையில இருக்கு.
அந்த இமயமலையில அதாவது நிறைய அன்பர்கள் வருவாங்க.
ம்.
அவங்க வீட்டு மாடி படியை கூட எடுக்க முடியாம குலுக்க மாதிரி உள்ள உடம்பு உள்ளவங்க அம்மாக்கள் கூட அத்திரி மகரிஷியோட அந்த ஆற்றலால என்ன செஞ்சிருவாங்க, அங்க மேலே ஏறி தரிசனம் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ம். ஆ.
நிறைய அற்புதங்கள் நமக்கே நேரடியாக அனுசுயா பாட்டி அத்திரி மகரிஷி அங்க எனக்கு தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த ஆலயத்துக்குள்ளே ஒரு 5000 வருடங்களுக்கு பழமையான தேவதாரு மரம் இருக்கு.
ம். ஆ. ம்.
அது கட்டிப்பிடிச்சா ஒரு 3 வருஷம் சேர்ந்து கட்டிப்பிடிக்கணும், அந்த அளவுக்கு பெரிய மரம்.
ம். எப்படி இங்கே கல்லால மரம் சொன்னீங்களா, அங்கே தேவதார் மரம்.
அங்க தேவதாரு மரம்.
ஆ.
இந்த அத்திரி மகரிஷி தாத்தா இருக்காரு, அவர் எப்பவுமே இயற்கை விரும்பி.
ம். ஆ.
அவர் இருக்கிற இடத்துல ஒண்ணு ஆறு இருக்கும் அல்லது அருவி இருக்கும்.
ம்.
அங்க அருவியும் இருக்குது, ஆறும் இருக்குது. ஒரு அழகான தெய்வீகமான சூழல். ரஜினிகாந்த் ஐயாவுடைய செயலாளராக இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம்.
அந்த ஐயா நம்ம கூட வந்திருந்தாங்க.
ஆ.
சாமி எனக்கு உலகமே வேண்டாம், இங்க எனக்கு ஒரு குடிசை மட்டும் போட்டு கொடுத்துருங்க, நான் இங்கேயே வந்து இருந்துடுறேன்னு சொன்னாரு. அவ்வளோ தெய்வீகமான ஒரு அழகு அந்த அழகு. அங்க இருந்த ஐயா யாருக்கு பதில் சொல்றது, வாங்க கீழே அப்படின்னு கூப்பிட்டு வந்தோம்.
ம்.
நிறைய மூலிகைகள் அந்த அத்திரி மகரிஷி பர்வதம் பயணம் வந்து ஒரு 4 மணி நேரம் நடை பயணம்.
ம். ம்.
காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாகுமேன்னு அந்த அத்திரி மகரிஷி பர்வதத்துல கண்டுகொள்ளலாம்.
ம்.
நீங்க ஏதோ ஒரு ஆகாயத்துல நீங்க நடந்து போகக்கூடிய தேவர்கள் மாதிரி என்ன செய்வீங்க, நடந்து போவீங்க.
ம்.
அங்கெல்லாம் வந்தாச்சுன்னா கீழே இறங்கி வர்றதுக்கெல்லாம் என்ன இல்லை, மனசே இல்லை.
ம்.
அதாவது அத்திரி பர்வதத்துல இருந்து ஒரு கங்கை பருவட்டு வரும் பாருங்க, அதுல ஒரு நீராடி அந்த அத்திரி மகரிஷியும் அனுசூய பாட்டியும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்தாச்சுன்னா இங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அத்தனை கோரிக்கையிலையும் கிராண்ட் சாங்ஷன் தான்.
ம். ம்.
ஏன்னா சாங்ஷன் வந்து மிடில் லோயர் லெவலில் கொடுக்குறது, எப்போ வேணாலும் கேன்சல் ஆகிடும்.
ம். ம்.
கிராண்ட் சாங்ஷன் ஹையர் அத்தாரிட்டி கொடுக்குறது, அது நெவர் கேன்சல் ஃபார் எவர்.
ம்.
அதே போல் அத்திரி தாத்தா வந்து என்னது ஹையர் அத்தாரிட்டி, அதனால தான் அத்திரி தாத்தா.
ம்.
இந்த இமயமலை பயணத்துல
ம்.
மற்றவங்கெல்லாம் நீங்க நார்மலா கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்திரி, யமுனோத்திரி போயிட்டு வந்துருவாங்க.
ம்.
ஆனா இந்த பயணம் முழுக்க முழுக்க நம்மளுடைய ஞான முன்னோர்களாகிய மகரிஷிகள், விஞ்ஞானிகள் அவங்க அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான குகைகளுக்கும் உன்னதமான மலைச்சிகரங்களுக்கும் அந்த மூலிகை காத்தை சுவாசிதம் பண்ணாலே உச்சிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை உள்ளுறுப்புகளும் என்ன செஞ்சிடும், புத்தம் புதியதாக மாறி என்றேனும் இளமையோடு இருக்க நன்றேதொரு ஞானமா மருந்து அங்கு கிடைக்கும்.
ம். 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 மகிழ்ச்சி. அதாவது ம்.
இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த 15ஆம் தேதியிலிருந்து தொடங்கி 29ஆம் தேதி வரைக்கும் அந்த பயணம் இருக்குது ஒவ்வொரு ஆண்டும்.
ம். ஆர்வத்தை ஆசையை தூண்டுதல்ங்கிறது ஒரு நல்ல பிடிச்ச உணவை பற்றி பேசணும்னா நாக்கு ஊறுது அப்படிம்பாங்க. ஆன்மீகத்தை பற்றி பேசணும்னா ஐம்புலன்களும் அங்கேயே ட்ராவல் ஆகுது. இப்போ நீங்கள் உங்கள் கூட இப்போ எல்லாரும் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ஐம்பொன் காட்சி என்ன அற்புதமான அந்த பொன்னிற காட்சியை வந்து கண்ணை மூடி உணர்ந்திருப்பாங்க. இதை நேரில் பார்க்கணும். அதுவும் நீங்கள் கைகோர்த்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது எந்த தனியாக பலமுறை இமயமலை போயிருக்கலாம். உங்கள் அருள் சரத்தோடு சேரி போகிறது எவ்வளோ பேருக்கு பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் முடிஞ்சவங்க வந்துடுவாங்க. அடுத்த வருஷத்துக்கு நிறைய பேர் பேக் பண்ணி ரெடியாக இருப்பாங்க, நாங்களும் வரோம் அப்படின்ற அளவுக்கு.
ஆயிரம் ஆயிரம் எழுத்துக்களை விட உயிரோட்டமான 100 வார்த்தைகள் உன்னதமானது.
ம்
அது உண்மைக்கு மிக சமீபமாக இருக்கின்றது.
ம் ம்
உயிரோட்டமான 100 வார்த்தைகளை விட ஒரு துளி அனுபவம் உன்னதமானது.
ம் ம்
அது உண்மையாகவே இருக்கின்றது.
ம் ம்
இந்த பயணத்துல அந்த அருள் அனுபவம் இருக்கே, அது அணு அளவு இல்லை, ஆறளவு இல்லை, கடல் அளவு இல்லை, அதுக்கு கடந்த அளவுல அது ஒவ்வொருத்தரும் உணர்வாங்க.
ம் ம். இது முழுக்க முழுக்க பயனுள்ள அடுத்த கட்டத்துக்கு மனிதனை நகர்த்தி கொண்டு போகிற நிகழ்வாக வார வாரமும் நேயர்கள் சொல்கிறாங்க. இந்த தடவை சாமியோட அனுபவத்தை என்ன கேட்டுக்க போகிறோம், நம்மளை அடுத்த கட்டத்துக்கு என்னத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பயனுள்ள விஷயங்களை சாமி தர போகிறாங்கன்னு கேட்குற அளவுக்கு நிகழ்ச்சி ரொம்ப, அதாவது ஆன்மீகம் போரிங் சப்ஜெக்ட் வாங்க, அதை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறது ஒரு லைவாக ஒருத்தர் அனுபவிச்சு சொல்கிற போது, நான் இப்போ ராமாயணம் படிக்கலாம், நான் போனார் வந்தார்னு, ஆனால் நான் போனேன் என் கூட உள்ளவரை உணர்த்தினேன்னு சொல்கிற விஷயங்கள் எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம். ஆதன் நேயர்களுக்கு வந்து நிறைய ஆன்மீக அனுபவத்தை தந்தவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வள்ளல் பெருமான் அருளால அனந்த கோடி அன்பு அருளாசிகள்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியும் வழக்கம் போல ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்ததாக இருந்திருக்கும். பார்ப்பது கேட்பதோடு இல்லாமல் பயிற்சி செய்து வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம். இன்னும் பல அனுபவங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீபம் ஏற்றும் விழா. இமயஜோதி திருஞானானந்தா சுவாமிகளுடன் ஓர் ஆன்மீக பயணம். 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் 28ஆம் தேதி புதன்கிழமை வரை 15 நாட்கள் பயணம். ஆகஸ்ட் மாலை 15 வடலூரில் இருந்து இந்த புனித யாத்திரை துவங்கி ஹரித்வார் தரிசனம், வசிஷ்ட மகரிஷி குகை தரிசனம், கேதார்நாத் தரிசனம், அகத்திய பெருமான் தரிசனம், அத்ரி மகரிஷி பர்வத தரிசனம், அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீப தரிசன வழிபாடு, பத்ரி நாராயணன் ஆலய தரிசனம், காகபுஜண்ட மகரிஷி பர்வத தரிசனம், மகா அவதார் பாபாஜி குகை தரிசனம், ரிஷிகேஷ் தரிசனம் இவை அனைத்தையும் முடித்து ஆகஸ்ட் 29 இந்த புனித யாத்திரை முடிவடைகிறது. மேலும் தகவல்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call 9566286001.